எல்லோருக்கும் வணக்கம். நான் சசிகுமார் பேசுகிறேன். நார்வே அஹ், தமிழ் சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். தம்பி Vaseeharan அஹ், ரொம்ப வருஷமாக எனக்கு பழக்கம். ரெண்டாயிரத்தி பத்தில் நார்வே திரைப்பட விருது விழா, ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஆரம்பித்தார் நார்வேல. அதுக்கு நான் ஃபஸ்ட் டைம் அவர் முதன் முதல்ல ஆரம்பிக்கும்போது நான் போனேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தில் பத்து வருடம் அது நான் விழா நடத்தினப்பையும் நான் போனேன். பத்து வருடங்கள் கடந்தும் இன்னும் சிறப்பாக நார்வே திரைப்பட விழாவை இன்னும் நடத்திக்கிட்டு இருக்காரு. நார்வேல அந்த சினிமா அந்த இதில் வந்து ஒரு வசீகரனுக்கு வந்து ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட், ஒரு சினிமா ரசிகனாக இப்படிப்பட்ட விருது விழாக்கள் அஹ், பண்ணிக்கிட்டு இருந்த Vaseeharan இப்போ காட்சிமான்ற திரைப்படக் கல்லூரி ஆரம்பிக்கிறாரு. அந்த காட்சிமால வந்து படிக்கிறதுக்கும் அஹ், மாணவர்கள் படிக்கிறதுக்கும் சினிமா பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் காட்சிமா ஆரம்பிச்சிருக்காரு. எப்படி நார்வே ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இவ்வளோ சிறப்பாக Vaseeharan பண்ணாரோ, கண்டிப்பாக காட்சிமாவையும் பண்ணுவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த காட்சிமா சிறந்து வெற்றி பெற்று பல ஆண்டுகள் தொடர நான் வசீகரனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வசி, அஹ், வாழ்த்துக்கள். இதையும் சிறப்பாக நீ நடத்துவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ காட்சிமா எல்லாருக்கும் ஒரு ஒரு நல்ல ஒரு பயிற்சி கூடமாக இருக்குன்றதை நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.